உட்காந்துருக்காங்களே, எவ்வளவு பெரிய அழகியா கூட இருக்கட்டும், ரதியா கூட இருக்கட்டும், நாங்க இங்க உட்காந்துருக்கோம் பாரு ஆம்பளை, நாங்க பார்த்து சொல்லணும் இந்த அக்கா சூப்பரா இருக்கணும், அந்த பொம்பளை பிள்ளை சூப்பரா இருக்கணும்.
இருக்காங்க. எவ்வளோ பேர் இருக்காங்க? இருக்காங்க இருக்காங்கய்யா. ஆ ஐயய்யா, யார் நீங்க பார்த்து எங்களை பத்தி சொல்லணுமா?
நாங்க சொல்லணும் வச்சுக்கோங்க, நாய் கூட நக்காது நாரச்சிருக்கு.
இங்க பாரியா, அந்த கூட்டத்தில் எவ்வளோ பெரிய அழகு மன்மதனா கூட இருக்கலாம்.
ஆமா,
நாங்களா பார்த்து சொல்லணும் ஆம்பளைன்னு. பென்சில மீச வச்சுதான் பெரிய ஆம்பளை நினைப்பான் உனக்கு.
ஏய் நீ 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 பார்த்து என்னை ஆம்பளைன்னு சொல்லணுமாக்க?
போயா பீத்தா பயல. அப்ப நீ பார்த்து எங்களை பொம்பளை சொல்லணுமாக்கும்?
ஆளுகளை பாரு, ஆளு ஆம்பளைனா எவனே தெரியாம பேசாத.
மூஞ்ச மோகர கிடையும் பாரு. பொம்பளை எவனு தெரியும், நீ பேசலாமா?
இந்த மாதிரி இந்த உலகத்துல தகப்பனோட சொத்து இல்லாம, மாமனார் மாமியார் சொத்து இல்லாம, கட்டுன கொண்டாட்டிய எவன் கடைசி வரையும் கஞ்சி ஊத்தி காப்பாத்துறான் பிள்ளை குட்டிய, அவன் தாண்டி ஆம்பளை.
ம் ஆ அவன் யாரும் இல்லையே உலகத்துல அந்த மாதிரி இல்ல.
பொம்பளைனா ஏன் இல்ல, ஏன் இல்ல?
எனக்கு தெரிஞ்ச வரையும் இந்த மாதிரி நாங்கள் பார்த்ததில்ல, கேள்விப்பட்டதும் கிடையாது, கேள்விப்பட்டது கிடையாது.
ஏய் நீ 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 பார்த்தது இல்லைன்னா போர்வையை பொத்துக்கிட்டு வீட்டுக்குள்ள படுத்திருப்பா, கவட்டுக்குள்ள கையை விட்டுக்கிட்டு.
போயா.
ஆளுகளை பாரு, ஆளுகளை.
ஆ யாரு?
பொம்பளைன்னா யாரு தெரியுமா? ஒரு புருஷனோட வரவு செலவுக்கு தகுந்தபடி அந்த குடும்பத்தை நச்சுன்னு கொண்டுகிட்டு போறா பாரு, அவ பெண்ணு.
ஆ அப்புறம்
ஆண்ட்ராய்டு மொபைலை வச்சுக்கிட்டு மீஷோ, பிளிப்கார்டு, அமேசான், பூலு பூலுன்னு தடவி இருக்கிற சாமான பூரா வாங்கி கவட்டுக்குள்ள குமிச்சான்னு வச்சுக்க, அந்த குடும்பம் மயிரில் கூட உருப்படாது.
ம் ஏ ஆம்பளை யார் தெரியுமா?
என்ன
ஆம்பளை யார் தெரியுமா? காலைல தூங்கி எந்திரிச்சோன்னா ஏற்கலப்பை தூக்கி தோலில் வச்சுக்கிட்டு விவசாயம் பண்ணுற மாதிரி இருக்கான் வந்து ஆம்பளை.
சரி,
ஒன்ன மாதிரி தூங்கி எந்திரிச்சோன்னா ஒயின் ஷாப்பில் போய் சாராயத்தை குடிச்சுவிட்டு பெரிய டச் செல்ல வச்சுக்கிட்டு போய் சுடுகாட்லையும் பாலக்காட்டுலையும் கருவக்காட்டுலையும் போய் என்ன பண்ணாது, என்ன பண்ணுங்காது, செக்ஸ் படம் பார்க்குறியா? நீ எல்லாம் ஒரு ஆம்பளையா?
கிட்டவா கிட்டவா கிட்ட வேணாம் பலே, இப்படி பேசினா தான்டா நல்லா இருக்கேன். கிட்டவா கிட்டவா, சும்மா வாடி கெடுத்து போட மாட்டேன், பொழந்துடுவேன் பொழந்து.
சொல்லியா சொல்லியா சொல்லியா?
அப்புறம் வழுக்க டைமா ரேப் பண்ற மாதிரி ஆயிப்பேன். பேச மாட்டேன்.
என்ன மிரட்டுற?
எங்கடி இருந்த சாந்தி இத்தனை நாளா?
இங்கதான் இங்கதான்.
சரி, ஆம்பளை ஊரா மொட்டை குண்டி படம் பாக்குறது உனக்கு எப்படி பொம்பளைக்கு தெரியும்?
ஏன் உன் செல்லை டச் பண்ணோன்னு தான் முன்னாடி வருதையா?
ஏய், நீ பார்க்க கண்டுதானே புளுத்த சிரிக்கி நீ சொல்லிக்கிட்டு இருக்க.
நாங்களாம் பார்க்க மாட்டோமே.
ஆமா ஆமா, உங்களுக்கு இத்த தண்டி திண்டுக்கல் பூட்டு இத்த தண்டியில பூட்டி அப்படி சாவிய பீரோலுக்குள்ள லாக்கர்ல ஒடிச்சு வச்சிருக்க.
நாங்களாம் பார்த்தோம்னா குடும்பம் குட்டி சோறா போயிரும் தெரியும்.
பாடி சனியை முடிச்சவள.
இங்க பாரியா, நாங்களாம் அந்த மாதிரி பார்த்தோம்னு வச்சுக்க குடும்பம் குடும்பமா இருக்குமா, குட்டி சோறா போயிரும் தெரிஞ்சுக்க.
ஏய் இங்க வாடி. யாரு சொன்ன?
ஆ என்ன விஷயம்?
உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? இப்ப நீ பேசிட்டு இல்ல என்னைய அடிக்காத போய், நீ பேசிட்டு இல்ல என்னைய, நான் ஒரு நிமிஷத்துல உன்னைய பேசி காலி பண்ணவா?
ம் பேசு பாப்பா, பேசியா?
பேசவா? உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? இந்த உலகத்துல ஆணு ரொம்ப கவிச்சியா பேசுவானா, பெண்ணு கவிச்சியா பேசுவானா?
என்ன விஷயம்? பொண்ணு நினைச்சா பேசுவா, ஆண் நினைச்சா பேசுவா.
ஏய், நினைச்சா அப்புறம் பொழந்தா அப்படிலாம் பேசக்கூடாது.
பேசுவா பேசுவா பேசுறாங்க ஒரு சில பேர், ஒரு சில பேர் பொம்பளை பேசுவாங்களா?
யாரு பேசுவா? யாரு பேசுவா? யாரு பேசுவா? பெண்ணு தான் பேசுவா.
என்ன சொல்ற? ஆ
கம்மா வீட்டுல போய் 10 நிமிஷம் உட்காந்து பாரு, புளுத்த உளுத்த பேச்சா வளைஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
ஆமா, நீங்க மட்டும் ஒயின் ஷாப்ல பேசலாமா? புளுத்த புளுத்த பேச பேசலாமா?
அடியே ஆம்பளை குடிக்கிறேன் குடிக்கிறேன் நீ சொல்றியாடி? அடி அடி சண்டாளி மகளே, குடிக்கிறது தப்புன்னு நீ சொல்றியா?
குடிக்கார பயல. ஆ ஏ தப்பு தாயா குடிக்கிறது, தப்புங்கிறேன்.
சரின்னு நான் சொல்றேன், சரின்னு நான் சொல்லவா?
அட தப்புன்னு சொல்றியா?
இரு, உன் இதுல 1000 ரூபாய் ஏறுதா?
ஏய் தவறா பேசுறியா?
ஏய் 1000 ரூபாய் ஏறுதா இல்லையா?
என்ன சொல்ற? எதுலையா ஏறுது? என்ன மொட்டண்டி சொல்ற நீங்க?
ஓம் ஏய் உன் அக்கௌண்ட்ல 1000 ரூபாய் ஏறுதா?
ஏறுது உன் அப்பாட்டு காசு,
இருக்கட்டும், அது நொப்பண்டு காசா?
உன் அப்பாட்டு காசா?
நான் சொல்றதுக்கு மட்டும் பதில் சொல்லு, திருப்பிக்கிட்டு கேட்கக்கூடாது.
ஏன் நீங்க சொல்றதுக்கு நாங்க சொல்லணுமா?
1000 ரூபா உனக்கு ஏறுதா எனக்கு ஏறுதா?
எனக்கு தான் ஏறுது.
உனக்கு உன்னைய உன்கிட்ட தானே ஏறுது.
ஆமா.
உனக்கிட்ட தானே ஏறுது.
ஆமா.
அது நொப்பன்ட்டு காசான்னு நான் கேட்குறேன்.
இல்ல.
அதோட நிப்பாட்டு.
ம்.
இல்ல இல்ல, அதைத்தான் நான் சொல்றது மட்டும் சொல்லு.
உங்க அப்பாட்டு காசும் இல்ல. ஆ சரி.
உங்க அக்கா தங்கச்சிட்டு காசா?
இல்ல.
இல்ல நொன்னும் தம்பிட்டு காசா?
உங்க அக்கா தங்கச்சி காசும் இல்ல. உங்க அண்ணன் தம்பிட்டு காசும் இல்ல.
யாருக்கு காசும் இல்ல.
யார்ட்டு காசும் இல்ல.
அது யாருக்கு காசுன்னு தெரியுமா?
யார்ட்டு காசு?
ஏண்டி இன்ன வரையும் வாய்க்கிலேயே குடிக்கிறேன் அங்க குடிக்கிறியாம ஐர புடுங்குறான்றியாடி.
ஐயா.
ஆம்பளை நாங்க குடிக்கிற வருமான வரியில இருந்து தாண்டி ஒதுக்கி உனக்கு ஆயிரம் ஆயிரம் விட்டுக்கிட்டு ஏத்துறேன். உன் இதுல போட்டுக்கிட்டு ஏத்துறேன். எதுல ஏத்துறேன்?
ஆமா.
யார சொல்ற நீ?
அந்த காசை வச்சுக்கிறாங்க சும்மா ஒண்ணும் இல்ல.
சரி.
நல்லா வாய்க்கு வக்கணையா மீன் குழம்பு கறி குழம்பு நல்லா வாங்கி சப்பு எப்படி சாப்பிடுறேன்னு, நல்லா வாங்கி முடக்கு முடக்கு குடிக்கிறேன்னு.
யாரு என்னத்த?
ஆ.
ஏய், சமைச்சு போடுற நீ ருசிய.
ஆமா.
சமைக்கிறதுல ஆம்பளை கட்டிக்காரனா பெண்ணு கட்டிக்காரியா?
பொம்பளை தான்.
யார் சொன்னா?
நான் தான்.
நீ கையை கொடுத்தா என்கிட்ட பறிச்சிருவ, வாயை கொடுத்தா சிக்கிருவ. சாந்தியே, இந்த உலகத்துல அதிகமா ருசியா சமைக்கிறது ஆம்பளைன்னு நான் சொல்றேன்.
எப்படியா? பொம்பளை தான்.
பெண்ணு சமைக்க முடியாது.
பொம்பளை தான் சமைக்கிறோம்.
ஒரு பெண்ணு சமைச்சா எப்படி சமைப்பான்னு கேளு.
எப்படி?
கட்டுன புருஷனுக்கு அவ போட்ட பிள்ளை குட்டிகளுக்கு மாமனார் மாமியார் இதுக்கு மட்டும் தான் சமைப்பா. ஒரு 5000 பேர் 10,000 பேருக்கு கல்யாணம் நடக்குது. அந்த கல்யாணத்துல 10,000 பேர் 1,00,000 பேர் கூட்டம் வர்றேன்.
ம்.
இல்ல பெரிய மாநாடு நடக்குது, ஒரு 5 லட்சம் பேர் கூட வர்றேன் அந்த கூட்டத்துல.
ஆமா. ம்.
அங்க மாஸ்டர் ஆம்பளை இருப்பானா பொம்பளை இருப்பாளா?
ஆம்பளை தான் இருப்பாங்க.
ஆம்பளை மாஸ்டர் நாங்க தான் இருப்பான்.
இருக்கீங்க.
நீ அங்க எதுக்கு தெரியுமா இருப்ப?
எதுக்கு?
வெங்காயம் அறுக்க, வெண்டிக்காய் அறுக்க, எச்சிலை எடுக்க, டேபிளை துடைக்க, கடைசியில சமைச்சு போட்ட பாத்திரத்தை பூரா குப்புறக்க போட்டு புருட்டு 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 புருட்டுன்னு கழுவி விட்டு மயிர் வச்சுன்னு போவேன்.
ஹலோ மாஸ்டரை நிப்பாட்டு. நாங்க வெங்காயம் நறுக்க, வெண்டிக்காய் அறுக்க, இந்த பாத்திரத்தை தேய்க்க குடுக்கலன்னு வச்சுக்கோங்க, உங்க குழம்பு ருசிக்கவே ருசிக்காது.
ஐயா ஐயா, ஆம்பளைக்கு பூரா கையில குஷ்டம் வந்துருச்சு, நாங்க நறுக்க முடியாது, உங்களை விட்டுக்கு நறுக்கலாம்.
அப்ப நறுக்க வேண்டியதான முடியல.
அடியா ஏய் இல்ல அங்க உன்னைய சொல்லுவேன் மாஸ்டர்.
நாங்க தொட்டாதான் டேஸ்ட் வரும். அதனால எங்களை அழைச்சிட்டு போறீங்க. இல்லாட்டி எங்களை அழைச்சிட்டு போக மாட்டீங்க. என்ன?
அடியே சாந்தி, அடியே அடியே லம்பாடி முண்டை அந்த மிளகடுறி, அடி ஏறு ஏறுடி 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 ஏடி மிளகு எடுக்க சொன்னா கடுகு எடுக்கிற ஏடி சனியை பிடிச்சவள, மிளகுக்கும் கடுகுக்கும் தெரியாதாடி வித்தியாசம்.
அட தன்ராசு பொறுடா எடுக்கிறேன் அப்படி சொல்லுவேன். நீ அப்படி பேசுவ.
அப்ப
நாங்க என்ன தெரியுமா சொல்லுவாங்க, ரெண்டு பிள்ளைங்க நின்னுக்கிட்டு எவன்டா அவன் பெத்தான், என் பெத்தாங்களா செஞ்சாங்களா பேண்டாங்களா இப்படி பேசுறான் வீணா போன பையன் அப்படின்னு காரி எடுத்து போனாங்க அங்கிட்டு நின்னுக்கிட்டு.
சரி, பேண்டுக்கிட்டு வைப்பாங்களாங்க. உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
தெரியும் என்ன விஷயம்?
ஆணுக்கும் பெண்ணுக்கும் ரெண்டு பேருமே சரிசமா சின்ன பிள்ளையில.
ஆ
இந்த சொல்றேன் பேசாம இருங்க. பேசிக்கிட்டு இருக்கும்போது இடையில இந்த பாம்பனுக்கு ராமேஸ்வரம் போகும்போது பாம்பன் மலை குறுக்கிட்ட மாதிரி குடிக்க கூட ஏற்கனவே குறுக்கிட்டு தான் இங்கே பொழந்துக்கிட்டு இருக்கு. நான் சொல்றேன் கேளு.
சரி ஆ சொல்லுங்க.
இப்போ ஆம்பளை பிள்ளைக்கும் பொம்பளை பிள்ளைக்கும் வித்தியாசம் இருக்கா இல்லையா?
ஆமாங்க. இருக்கு இருக்கு.
குழந்தைகளை வித்தியாசம் இருக்கா இல்லையா? குழந்தைகளை வித்தியாசப்படாது.
எப்படி?
நான் சின்ன பிள்ளையில, இப்போதான் நவநாகரிகம் வந்துருச்சு, கழிவறை ஆகி போச்சு.
ம் ம்
சின்ன பிள்ளைகள்லாம் ஆம்பளை பிள்ளையும் பொம்பளை பிள்ளையும் ஒன்றா வெளியே இருக்க போகும் தெரியுமா?
ம் ஆமாம் ஆமாம்.
பார்த்துருக்கியா? பூரா நாங்களாம் கிராமத்தில் வாழ்றதுனால காட்டை பக்கத்து போகுங்க.
ஆ சரி.
பூரா ஆம்பளை பிள்ளையும் பொம்பளை பிள்ளையும் ஒன்றா போய் டவுசரை கழட்டிட்டு கக்கத்தில் வச்சுக்கிட்டு இப்படி எதற்க எதற்க உட்காந்துக்குருவாங்க.
ஆ
உட்காந்துக்கிட்டு வெளியே இருந்துக்கிட்டே இப்படி முட்டை முட்டையாக கிறுக்கிட்டே இருப்பாங்க.
ஆ
இங்கேருந்து இவன் ஒரு கல் எடுத்து அவன் பீல சொட்டு நெறிவான், அங்கேருந்து ஒரு கல் எடுத்து இவன் ஒரு சொட்டுன்னு இவன் பீல எறிவான். எரிஞ்சுவிட்டு.
தெரிக்காது.
ஆனால் கடைசியில் ஆம்பளை பிள்ளையும் பொம்பளை பிள்ளையும் ஆகி பெண்டுட்டு வீட்டுக்கு போகும்போது பெண்ணு நீ உனக்கு ஒரு 3-4 வயசு இருக்கும், 5 வயசு இருக்குன்னு வை.
ம் ஆமாம். ஆ சரி.
உனக்கு உன்னோட நான் ஒரு வயசு மூத்தவனா இருப்பேன்.
ஆ சரி.
உனக்கு 4 வயசு, எனக்கு 5 வயசுன்னு வை. இப்போ நீ ஆகி இருந்துட்டு போன உடனே விறுவிறுன்னு வீட்டுக்கு போவ, யாரையும் எதிர்பார்க்க முடியாது.
ம் எதிர்பார்க்க மாட்டோம்.
ஒரு ட்ரப்பில் ஒரு குண்டாஞ்சட்டியில் தண்ணி இருக்கும், மோந்து ஜலப்பு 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 பிடிச்சி பிடிச்சிருவேன்.
ம் கழிட்டு
ஆம்பளை போய் நாங்கள் அப்படி இல்லை, சட்டியை கக்கத்தில் வச்சுக்கிட்டு விறுவிறுன்னு வீட்டு வாசப்படியில் போய் நின்றுக்கிட்டு அம்மா ஆகி இருந்துட்டு வந்தேன் குண்டியை கழுவி விடு அப்படின்பான்.
என்ன பண்ணுவீங்க? ஆ எப்பயுமே அடுத்தவங்களை எதிர்பார்த்து வாழ்கிற நீங்கள்.
புரியுதா? யாரு அப்படி கிடையாது.
ம் எப்படி?
அதுதான் நீ தப்பா நினைக்கிற. இந்த உலகத்துல ஆணு பெண்ணை சார்ந்து வாழணும், பெண்ணு ஆணை சார்ந்து வாழ்வா.
ஆமாம்.
உனக்கு ஒரு விஷயம் இருக்கு.
என்ன விஷயம்?
நீ இந்த உலகத்துல பெண்ணுன்னு எப்ப தெரியுமா முழுமையான பெண்ணை அடைகிறேன்னா, ஒருத்தனை கல்யாணம் பண்ணி என்னைக்கு இந்த உலகத்துல ஒரு பிள்ளை குட்டியை பெக்கிறியோ அப்பத்தான் நீ முழுமையான பெண்ணை அடைகிற.
ம் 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 இல்லைண்ணா.
நீ பெண்ணு பிள்ளை பெக்கலைன்னு வச்சுக்க, உன்னை மலட்டு முண்டைன்னு சொல்லுவாங்க.
ஓ இந்த மாதிரி பேசியிருக்காயா? இழுத்து வச்சு அறுத்து போடுவேன்.
அறுத்து என்ன பொக்கிஷன் நான் தொலைஞ்சு கொண்டுக்கிட்டு போ, உனக்கு இல்லாதடா.
நாயிட்ட.
ஆமா போயிட்டு போகுது.
ஆ சொல்லு.
அதானே அது இருக்கட்டும். உனக்கு எனக்கு சொத்து தரல இல்லை வாய்க்கார சண்டையா?
இல்லையா? ஆ
உனக்காக அண்ணே உனக்கு 100 ரூபா கொடுத்துருக்காரு. இந்தா சாக்கெட்டுக்குள்ள வச்சுக்க, நனைஞ்சு வராம.
பேரு?
பேர் நான் சொல்லவா?
ம் சொல்லுங்க.
உனக்கு தான் படிக்க தெரியாத மக்கள்.
யாரு? நாங்களா?
இங்கிலீஷில் எழுதி படி.
ஐயோ
பாடி பாடி பாடி.
ஹிந்தியில் எழுதிருக்கு. படி பாமா.
இந்தியில பொழக்குது. இங்க இருந்து இந்தியில வந்து சச்சின் டெண்டுல்கர் வந்து இங்க எழுதிட்டு போயிட்டார்.
ஐயா ஏ படியா.
டான்ஸு இந்தி மதுக்கூர் சாந்திக்கு உஞ்சனை சூனாப்பானா கருப்பி ஆம்பளம் அப்பா அவர்கள் 100 ரூபா.
யார் இது? இந்த இங்கிலீஷா? எனக்கு அன்பளிப்பு அளித்த அன்பு உள்ளத்திற்கு என் மனமார்ந்த நன்றி. நன்றி வணக்கம்.
ஏய் எனக்கு அப்பானா உனக்கு மாமா. சப்புன்னு முத்தம் கொடு,
மாமா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி.
முத்தம் கொடு, முத்தம் கொடு. உதட்டில் வேணாமாப்பா? சரி வேணாம். கூச்சப்படுறாரு, வேணாம், அப்புறமாட்டி கொடு.
ம் சரி சரி, அப்புறம் கொடுக்குறேன்.
சரி அது இருக்கட்டும்.
ஆ சரி.
உனக்கு எனக்கு சொத்து தகராளா?
இல்லையா?
இல்லை வாய்க்கார சண்டையா?
நோ No no.
இல்லை கொடுக்கல வாங்களா? இல்லை நீ என் பொண்டாட்டியா?
ஏய் பிச்சு போட பிச்சு.
உன்னைய வச்சிருக்கனா?
யோ ரொம்ப பேசிட்டு இருக்கேன் நீயே. என்ன இல்லையா?
என்ன தொழில் பண்ற?
வியாபாரம் பார்த்துட்டு இருக்கேன்.
என்ன என்ன பண்ண?
பழம், மாம்பழம்
இதுவா?
அங்கே இருக்கு
இதுவா?
கூடையில். அந்த
என்ன இது இழுப்பக்குடி டீ கடையில் இருக்கிற வரிக்கி ரொட்டி மாதிரி இருக்கு.
நீங்கள் வரைக்கும் ரொட்டியை டெய்லி பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதனால எல்லாரும் அப்படி தெரியுது உங்களுக்கு. ம் சரிங்க.
சரி, உன் மாம்பழம் நல்ல டெம்பரா இருக்குமா இல்லை கொல கொலன்னு இருக்குமா?
டெம்பரம் தான் இருக்கும்.
ஏய் அதை நான் சொல்லணும், நீனா சொல்லக்கூடாது.
அது நான் ஏன் பழம் எனக்கு தானே தெரியும், உனக்கு எப்படியா தெரியும்?
மாம்பழம் நீ விற்கிற, நான் வாங்குறேன்.
ஆமாம் ஆமாம்.
அந்த மாம்பழத்தை பார்த்து பிடிச்சி பார்த்து இது டெம்பரா இருக்கு கொல கொலன்னு இருக்குன்னு நான் சொல்லணும், நீ சொல்லக்கூடாது.
ம் ஆ சரி. இல்லை எங்கள் பழம் எப்பயுமே டெம்பராக தான் இருக்கும்.
இருக்கட்டும், சரி, டெம்பரா இருந்தாலும் சரி கொல கொலன்னு இருந்தாலும் சரி, அது இருக்கட்டும்.
சரி.
மாம்பழத்தில் காம்பு இருக்கா?
ஏன் இருக்கியா?
இருக்கா? இந்த காம்பு அப்படி பிடிச்சி கிளீனா பால் வருதா?
காயில தான் வரும், பழத்தில் எப்படி வரும்?
ஓ அச்சா பொழுத்தாக கை விடு.
காயில வரும், பழத்துல வராது. காயில பால் வரும் கில்லுனா, பழத்துல வராது.
ம்.
பழத்துல லேசா அப்படி காம்பை நசுக்கி விட்டா ஊன் தண்ணியா வடியுதா?
ஓ, நீ மாம்பழம் அவங்க வந்த மாதிரி தெரியல, நீ வேற எதுக்கு வந்து ஒழுங்கா வந்த வழி பார்த்து ஓடி.
சரி, அது இருக்கட்டும்.
சரி,
உன் மாம்பழம் நல்லா தித்திப்பா இருக்குமா?
சாப்பிட்டு பார்த்தா தெரியும்.
ஏன்னு கேளு.
ஏன் ஆரம்பிச்சாச்சு?
இப்ப மாம்பழ சீசன் ஆரம்பிச்சிருச்சு. நத்த ரோட்டில் போவே இல்லை, எதுக்கு எடுத்தாலும் பிச்சைக்கே தாண்டி போற.
எதுக்கு பிச்சை எடுக்க?
மாம்பழம் ஒரு அக்கா கூட நிறைய வச்சிருக்கோம்.
ஆமா
ஒரு மாம்பழத்தை மட்டும் அறுத்து அறுத்து வச்சிருக்கோம்.
சரி.
அக்கா அந்த மாம்பழம் நல்லா இருக்குமாக்கா அப்படின்னு கேட்போம்.
ம்
கேட்டோன்னு அந்த அக்கா சொல்லும், இந்தாப்பா இந்த கீத்து மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லும்.
ம். ஏற்கனவே வாங்கி சாப்பிட்டீங்களோ?
ஓம்பிட்டு மாம்பழம் நல்லா இருக்கும்ன்றியே, ஒன்றும் ஓம்பிட்டு ஒரு கீத்தை கொடு, இல்லைன்னா அதுக்குள்ள இருக்குல்ல இது பருப்பு கொட்டை, அதை கொடுவே.
சரி. ம் ம். எது கொட்டை? எங்கள் அப்பத்தோட்ட கீத்து ஒன்று வச்சிருக்கேன். அடுத்து சாப்பிட்றீங்களா?
உங்க அப்பத்தா வீட்டு கீத்துக்கு எங்க ஐயா, உங்க அப்பத்தா வீட்டு கீத்துக்கு எங்க ஐயா சுப்பையா கிழவன் ஒருத்தன் கிடக்குறேன், அது சரியா வரும்.
ஆ ஆ. நீங்கள் தானே ஆசைப்பட்டீங்க, அதனால தான் உங்கள்கிட்ட கொடுக்கலாம்னு நினச்சிட்டு இருக்கேன்.
என்ன மயத்துக்கு நான் ஆசைப்படுறேன்? அது இருக்கட்டும்.
ஆ.
இப்ப ஒரு மாம்பழம் என்ன விலைக்கு விற்கிற?
ஏ, ஒரு மாம்பழம் வந்து, ஒரு மாம்பழமா? ஒரு மாம்பழம் 200 ரூபா.
ஒரு மாம்பழத்துக்கு ஓம்புட்டுக்கு அடி ஓடி போய் தச்சிருக்கேன்.
ஏமுட்டுக்கு அடப்படா பீத்தப்பழம் வாங்கலே
என்ன அப்படி என்ன
வா
வாங்கலையா?
ஓம்புட்டுக்கிட்ட அவ்வளவு சீப்பான பழம் நினைக்கிறியா?
ஆ.
யாரு நாக்க தொங்க போட்டுக்கிட்டு அலைகிறாங்க
காரைக்குடி போ,
யோ,
காரைக்குடி போ.
அது பழத்துக்கு.
எதுக்கு?
ஒரு மாம்பழம் வாங்கினா ஒரு மாம்பழம் சும்மா கொடுப்பாங்க. ஒத்த மாம்பழத்தை ஓடுக்கிறதுக்கு 200 ரூபா சொல்றேன்.
இல்லையே, சும்மாலாம் கொடுக்க மாட்டாங்களே.
சொல்லு பாப்பாமா.
நான் கேட்டு வந்தேன். மாம்பழம் மாம்பழம் மல்கோ மாம்பழம் சேலத்து மாம்பழம் நான் தானடா. மாம்பழம் மாம்பழம் மல்கோவா மாம்பழம் திட்டி மாம்பழம் நான் தானடா. அழகா இருக்கேன், என்ன எப்படி நீ தான் கடிக்க போற? உசர இருக்கேன், எப்படிதான் நீ தான் கடிக்க போற? அணிலாக மாதிரி தான் அழகாக தாவிதான் அங்கங்க ஒன்ன கடிக்க போறேன்.
ஓஹோ,
மான மண்ணு நீ கித்து கெட்ட சுண்டு என்ன சுத்தி வாடா தாரே தாரே.
ஏய் ஏய் ஏய், உன்னைய பின்னாடி நின்று பார்த்தாரா உன் மாமா? இப்போ சைடில் நின்று பார்க்குறாரு.
சரி சரி சரி, நான் காலையில் வெளில போகணும்.
இருந்த 150 எனக்கு 50 உனக்கு 100 கொடுத்து விட்டாரு. யோசிக்கிறாரு, அடுத்து காசுக்கு என்ன பண்ணுவான்? கொடுப்பம்மா, இல்லை லிஸ்ட்ல பேர் எழுதி சும்மா கொடுப்பம்மா, சொல்ல சொல்லுவோமா அப்படின்னு இருக்காரு. நீ எவ்வளவு வேணாலும் எழுதி கொடுப்பா, சும்மா சும்மா சொல்றேன், பேசாம இரு. எப்படி இவளை காலையில விடியறதுக்குள்ள கரெக்ட் பண்ணி போடுவான், பேசாம இருக்க, கவலைப்படாத, பேசாம இரு.
நீங்க என்ன பண்றீங்க?
உனக்கு மருமகளை ஆக்கி கொண்டு வர்றது என் பொறுப்பு. பிறங்கையை கட்டாத தரத்தினை பிடிக்கும்.
மைக் எடுத்து மண்டை உடச்சுவையா?
ஏறாத மலை மேலே இழந்த பழுத்திருக்கு, இழந்த பழுத்திருக்கு,
ஏறாத மலை மேலே இழந்த பலத்திற்கு இழந்த பலத்திற்கு இழந்த பலத்திற்கு
நான் இதுல ஏறி
நாயில ஏறி
ஏறாத மேல
சூப்பர்யா பாலே.
இழந்த பழுத்திருக்கு, இழந்த பழுத்திருக்க நாங்க நாலு பேர் ஏறி.
அத்தோட அந்த புள்ள நாரி.
சும்மா இருந்தேன் தன்ராஜ். நாங்க நாலு பேர் ஏறி குளுக்கட்டுமா?
மோகன்தாஸ் அண்ணே, நீ விடிய விடிய குலுக்குனாலும் உனக்கு ஒரு சொட்டு தண்ணி கூட வராது.
ஓ அட கீரம்புட, அந்த புள்ள இருக்கும் போது நீ ஏன்டா குளுக்குற?
மண்டை உடைக்க ஒரு 4 5 பேர் மண்டையும் பார்த்துட்டே இருப்ப. என்ன நினைச்சிருக்க நீ?
வாய்ஸ் மாதிரியே வாய்ஸ் மாதிரியே வச்சாரு.
என்ன மாமனார் மண்டை மட்டும் விட்டுருவேன்.
அலமரம் அலமரம்.
ஆலமரம் ஆலமரம் எங்க ஆலமரம்
அங்க விழுந்த பதினாயிரம் நானே நானே
விழுந்த இரண்டு நானே நானே நானே
கீழறங்கி கீழறங்கி இதுக்கு பிடிக்க மாட்டேன் நானே நானே. குலசாமி கோயிலுக்கு கூட்டமாக வந்திடுவார்.
குலசாமி கோவிலுக்கு கூட்டமாக வந்திடுவோம்.
எங்க குலசாமி கோயிலுக்கு கூட்டமாக வந்திடுவார்.
என்னடா எல்லாத்தையும் பிடிக்கிற, ஈரான் கீரான்லாம் பிடிக்கிற.
சிரிப்ப கள்ளி ஒண்ணுமே தெரியாத மாதிரி நடிப்ப.
அதனாலதான் சிரிக்குது. பிடிக்கிறது பிடிச்சிருக்கவன் தான் சிரிக்குது.
கொண்ட மலை கொண்டா பட்டு ரவுண்டு கொண்டா மேல ஓட்டு
கொண்ட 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 ரவுண்டு கொண்ட மேல ஓட்டு
கொண்டா பட்டு ரவுண்டு கொண்ட மேல ஓட்டு.
கொண்ட மேல கொண்ட வண்டி ரவுண்டு கொண்ட மேல ஓட்டு.
அப்பாய் கூச்சமா இருக்குப்பா, அங்கிட்டு ஓரமா வாப்பா. ஒரு மருமகளை போய் மயன் விரும்புறானே அப்படின்னு எப்படியே பாக்குறேன்.
குரு குருன்னு குத்துற மாதிரியே பார்த்தா
ஆண்ட பாக்குப்பாரு, எனக்கு மூடு வராதுல. வச்ச பார்வை தீராதடி மச்சாங்குரி மாறாதடி.
தேவியே வந்தனம் பூசமா சந்தனம்.
வச்ச பார்வை தீராதடி மச்சாங்குரி மாறாதடி.
தேவியே வந்தனம் பூசமா சந்தனம்.
வச்ச பார்வை தீராதடி மச்சாங்குரி மாறாதடி.
தேவியே வந்தனம் பூசமா சந்தனம்.
எப்போது பார்த்தமில்ல இவ அடையாளம் தெரியவில்லை.
அடி அப்பாட பாட்டமுல்ல இவ அடையாளம் தெரியவில்லை. பாடுறா
சாந்தி என்னமோ பண்ணுது, என்னமோ பண்ணுது, என்னமோ சொல்லுது, என் தெரியவில்லை, அது என்னன்னு புரியவில்லை. நான் அப்போது பார்த்தமில்ல இவ அடையாளம் தெரியவில்லை.
அப்போது பாட்டமுல்ல எனக்கு அடையாளம் தெரியவில்லை.
ஐயிர மீன் பிடிக்க போன ஆத்துல,
ஓரோரமின்னு மாட்டுக்கு செட்டுல,
ஐயிர மீன் பிடிக்க போன ஆத்துல,
ஓரோரமின்னு மாட்டுக்கு செட்டுல,
கல்யாணத்தை சொல்லி புட்டேன் நேருல,
நாலு கல்யாணத்தை சொல்லி புட்ட நேருல ஒண்ணு
கைப்பிடிச்சை கொண்டாடுவேன் ஊருல தேருல.
ஐர மீன் ஐர மீனை பிடிக்க போன ஆத்துல ஓரோர மீன் மாட்டுக்கு செட்டுல,
ஐயிர மீன் சுரு பல்லவுக்கு துணி பட்டணத்து சிலுக்கு துணி பத்திரமா எடுத்து தாரே பக்கத்துல வாடி. கம்பிக்கரை வெட்டி கட்டி கக்கத்துல கொடையிடுக்கு 10 பேரை சுத்தி வந்தாலும் சம்மதிக்க மாட்டேன். அடி கொஞ்சம் கூட எனக்கு இல்லையா, அடி பஞ்சாம என் மேலதான் ஆசை இல்லையா.
கொஞ்சம் கூட இறக்கவில்லையோ அடி வந்தவன் என் மேலதோஷமில்லையோ.
பஞ்சு முட்டா சேலை கட்டி
பட்டு வண்ண போட்டு
அஞ்சு முட்டா சேலை கட்டி
பட்டு வண்ண போட்டு
கஞ்சி கொண்டு போறவள
நெஞ்சுக்குள்ள நீ வருக.
பதட்டமாவே இருப்பேன்.
இல்ல, நீங்க தான் ஒரே பதஷ்டமா இருக்கீங்க.
I love you.
I two என்ன வெறுத்தா அப்படி சொல்றீங்க?
நிஜம்மா உன்னை விட தினமும் சொல்லி சொல்லி சலிச்சு போச்சுடி லூசு முண்டை.
நிச்சயமா. ஏன் அப்படி சொல்றீங்க?
ஏதாவது சக்சஸ் ஆகணும், லவ் பண்ணணும், எதுவுமே ஆகாம மயிர்லையா லவ் பண்றது?
என்னது
கிட்டவா
டெய்லி ஒரு பொண்ணுகிட்ட அப்படிதான் சொல்றீங்க.
கிட்டவா. ஆமா, இவன் நாப்பில் டெய்லி ஒரு ஆம்பளை பார்க்காம பொம்பளையே பார்த்துக்கிட்டு இருக்கான்.
சரிங்க தன்ராஜ், சொல்லுங்க தன்ராஜ்.
சாந்தி கிட்டவா இருனே, பேசாம இரு, இடைஞ்சல் பண்ணாம பொழந்துடுவேன். இந்த ஒரு சீன் தாண்டி கட்டி பிடிக்கிறச்சுன்னு அதுக்கப்புறம் சீன் இல்லை. இல்லவா சாந்தி, என்னையும் விட்டுட்டு வேற எவன்ட்டையும் ஜம்ப் பண்ணி போயிருவியா?
சொல்லுங்க தன்ராஜ். தன்ராஜ் கவலையப்படாதீங்க தன்ராஜ். உங்களுக்கு ஏதாச்சும் சொன்னா உங்களோடய நான் கூட விழுந்துடுறேன்.
அதை கண்ணகிடா கண்ணகிடா கண்ணகிடா.
உடன்கட்டை ஏறிடுவேன் தன்ராஜ்.
மெரினாவில் எதுக்கு கண்ணகி சிலை இடிச்சாங்கன்னு இப்போ தாண்டா தெரியுது.
என்ன?
நீ வந்து பிறந்துட்டா அந்த சிலை எதுக்கு?
ஆமா, கண்ணுக்கே நானே இருக்கும்போது எதுக்கு சிலை?
தஞ்சம்டா என் புச்சு குட்டி.
பூனைக்குட்டி
என் மாமாவை பிடிச்சிருக்கா?
பைத்தியமா?
காதல் பண்ணும்போது பைத்தியம் எந்த பிடிக்கும், அப்புறம் என்ன மயிரா பிடிக்கும்?
சரிங்க தன்ராஜ்.
காதல் பண்ணும்போது பைத்தியம் பிடிக்காது, காதல் பிரியும் போது.
சரி,
இங்கே இழுப்பக்குடியை சேர்ந்த கே சக்திவேல் அருமை உள்ளம் அவர்கள் இங்கே பபுன் டான்ஸ் இருவருக்கும் 301 ரூபாயும், தலைமுடி நடித்தாலும் குரல் மாறவில்லை என்று எனக்கு 201 ரூபாய் அன்பளிப்பாக வழங்கி பெருமைப்படுத்தியுள்ளார்கள்.
காதல் சொல்லு.
அன்பளிப்பு வழங்கி பெருமைப்படுத்திய கே சக்திவேல் அருமை அண்ணா அவர்களுக்கு எங்கள் கலைக்குழு சார்பாக நன்றி, நன்கிற வணக்கம்.
அன்பு அண்ணன் சக்திவேல் அண்ணன் அவர்களுக்கும் அவர்கள் குடும்பத்தார்களுக்கும் ஆமாம் மனமார்ந்த நன்றி நன்றிகள்.
நன்றி, நன்றி கலந்த வணக்கம்.
எங்கள் மூவரும் சார்பாக நன்றி நன்றி கலந்த வணக்கம். எனக்கு இதுங்க
இந்த 300 ரூபாய் வாங்கிக்கப்பா.
சக்கரை கட்டிய பரவா.
இது பாரு, உன்னைதான் மத்திய
உன்னைத்தானே
கொந்தமென்று நம்பி வந்தாய் மானே. யாரு நம்மள இத்தனை பேர் இருக்க, இத்தனை பேர்த்த விட்டு விட்டு கூட்டத்தில் பார்க்கறத பத்தியா? யாரு இந்த மாதிரி பார்த்தா விளங்காது.
அடியே எனக்கு அப்பண்டி அப்பன், நீ கஞ்சி ஊற்றி அந்த ஆளுக்கு வைக்கணும். உன் கஞ்சி அவருக்கு ஊற்றக்கூடாது.
உன்னைத்தானே
வஞ்சம் என்று நம்பி வந்தாய் மானே,
ஒரு பூவெடுத்து
ஒரு மாலையிடு
வெளி நீர் தெளித்து ஒரு கோலமிடு.
என்னைத்தானே
பந்தமென்று நம்பி வந்தாய் மானே.
உலகம் எனக்கு இங்கு விளங்காதது, மலரில் கதம் ஒன்று திறக்கின்றதா,
வெளியேற துடிக்கிறதோ,
பெண்மை புதிதாக பிறக்கின்றதா,
உயிரில் முதல் சுரக்கிறதோ,
முத்தம் கொடுத்தானே இதழ் முத்து குளித்தானே,
மொத்தம் கொடுத்தானே இடமொத்தம் குளித்தானே,
இரவுகள் இதமானதா, கட்டி பிடித்தால் தொட்டு அணைத்தால் வெக்கம் என்ன சத்தம் போடுதா,
உன்னைத்தானே
தஞ்சம் என்று நம்பி வந்தாய் மானே,
ஒரு பூவெடுத்து ஒரு மாலையிட்டு விழி நீதலித்து ஒரு கோலமிடு.
என்னை தானே. உலகம் எனக்கு இங்கு விளங்காதது,
உறவே நமக்கென்று புதிதானது,
அடடாமும் தானை சிறையானது,
உடனே வாழ்வு முறையானது,
பாறை ஒன்றின் மேலே சிறு பூவாய் முளைத்தாயே,
பாறை ஒன்றின் மேலே சிறு பூவாய் முளைத்தாயே,
உடலுக்கு உயிர் தந்தாயே, நானே எனக்கு நண்பன் இல்லையே,
உன்னால் ஒரு சொந்தம் வந்ததே.
உன்னை தானே
தஞ்சம் என்று நம்பி வந்தாய் மானே,
ஒரு பூவெடுத்து
ஒரு மாலையிடு,
வெளி நீதளித்து
ஒரு கோலமிடு, என்னை தானே. நன்றி.
ஏங்க
நன்றி. எனக்காக ஆமாம் மதிக்கு மரியாதைக்குரிய ஆமாம் எங்கள் ஊரை சேர்ந்த முத்தூர் வாணியங்குடி, ஆமாம் கொல்லக்குடி,
இழுப்பக்குடியை சேர்ந்த திருவேங்கடம் அருமையா அண்ணார் அவர்கள் சார்பாக இங்கே டான்ஸார் நடிக்கும் சொப்பன சுந்தரி சாந்திஸ்ரீ மதுக்கூரை சேர்ந்த சாந்திஸ்ரீ அவர்களுக்கு 51 ரூபாய் அன்பளிப்பாக வழங்கி பெருமைப்படுத்தியுள்ளார்கள்.
எனக்கு அன்பளிப்பளித்த அத்தான் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி.
எங்கள் ஊரை சேர்ந்த முத்தூர் வாணியங்குடியை சேர்ந்த அருமை மரியாதைக்குரிய அன்பு அப்பா சுக்குமல்லி வியாபாரி. ஆமாம், யாரும் டீ சாப்பிட்றந்தா எங்கள் அப்பாட்ட சாப்பிடுங்க, ரொம்ப சுத்தமாக இருக்கும். ஆமாம், சீனிக்காரன் அந்த மாதிரிலாம் கலக்க மாட்டார். ரொம்ப நியாயமான முறையில் ஒரு வியாபாரம் பார்க்கக்கூடியவர் அன்பு அப்பா. எனக்காக 51 ரூபா அன்பளிப்படுத்தி பெருமித்துள்ளார்கள். அன்பு அப்பா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி. நடிகர்கள் வணக்கம். நன்றி நன்றி.
ஏங்க உங்களை பார்த்தோன்னா எனக்கு காதல் வந்துருச்சு, சொல்லவா?
கூறுறா
சொல்லவா?
இழுப்பக்குடியை சேர்ந்த பூமி அவர்கள் இங்கே டான்ஸார் நடிக்கும் சாந்திஸ்ரீ அவர்களுக்கு 51 ரூபாய் அன்பளிப்பாக வழங்கி பெருமைப்படுத்தியுள்ளார்கள்.
இரு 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 இந்தாரு இந்தாரு பச்சை பச்சை பயிலு பூரா சும்மா கிடக்குறேன்.
அன்பளிப்பு அளித்த
உன் ஜோடி அப்புறம் பாரு.
உனக்கு போறாமையா இருக்கையா உனக்கு? எனக்கு அன்பளிப்பு அளித்த மாமார்களுக்கு மனமார்ந்த நன்றி.
ஏய், 50 ரூபாய்க்கு நீ மாமன்றா 100 ரூபா கொடுத்தா என்ன சொல்லுவேன்?
100 ரூபா கொடுத்த அத்தான் மச்சான்.
அதுக்கடுத்து 500 ரூபா கொடுத்தா புருஷன் சொல்லுவோம் உங்களையே.
ஆ ஆ ஏங்க சொல்லவா?
போத்தச்சா.
கொண்ட சேவல் கூவும் நேரம்
குக்கு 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 குக்கு
கெட்டி மேல தாளம் கேக்கும். கொண்ட சேவல் கூவும் நேரம்
குக்கு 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 குக்கு.
கெட்டி மேல தாளம் கேக்கும்.
டும் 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 டும்.
கழுத்துல ஏறணும் தாலி
சாந்தியா அடிக்கடி பார்க்கணும் தோழி.
அதை நினைக்கையில் நாக்குல தேனூறுதே. கொண்ட சேவல் கூவும் நேரம்
குக்கு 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 குக்கு.
கெட்டி மேல தாளம் கேக்கும்.
டும் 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 டும்.
அன்னாடம் விளக்கு வச்சா அதை நினைச்சி இழைச்சேனே. கண்ணாலம் முடியட்டுமே அதுக்குள்ளதான் இருக்கேனே. நாட்கிழமை ஒண்ணு பார்க்கணுமா,
ஆக்கி வச்ச சொத்த திங்கணுமா,
நாட்கிழமை ஒண்ணு பார்க்கணுமா.
நீ ஆக்கி வச்ச
ஆக்கி வச்ச சொத்த திங்கணுமா,
பாலிருக்கும் பாத்திரத்தை பூனை எங்க விடுமா, அதுக்கு தான் இந்த அவசரம். எதையுமே கொஞ்சம் பொறுக்கணும்.
நீ அதுக்குத்தான் அவசரம், நீ எதையுமே கொஞ்சம் அடங்கணும்.
அதுக்கு
கொண்ட சேவல் கூவும் நேரம்
கட்டி மேல தாளம் கேட்கும். கட்டித்தான் கசங்கிடத்தான் புது மலர்தான் முதிராதா, ஒட்டித்தான் ஒரு சிடத்தான் ஒரு விதமா இருக்காதா. ஓரங்கட்டி என்ன உசுப்புரியே, ஒதுங்கி நின்னா சும்மா பசப்புரியே.
ஓரங்கட்டி உமா உசுப்புரியே, ஒதுங்கி நின்னா சும்மா பசப்புரியே.
வேலை இல்ல மாமனுக்கு வேலை வெட்டி இதுமா, அதுக்கு தான் இந்த அவசரம். எதையுமே கொஞ்சம் பொறுக்கணும்.
நீ இதுக்குத்தான் என்ன அவசரம்? நீ.